மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சீமானூத்து கிராமம் மெய்யணம்பட்டியில் அருள்மிகு மெய்ப்பொருள் தந்த விநாயகர், அருள்மிகு மந்தையம்மன் திருக்கோயில்கள் உள்ளன. இக்கோயில்களின் புனராவர்த்தன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. விழாவில் பக்தர்கள் கலந்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக சனிக்கிழமை மாலையில் அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பூஜை போன்றவை நடந்தது. மேலும் ரட்சாபந்தனம், யாகசாலை பிரவேசம், துவார பூஜை, கலச ஆவாகனம், வேதிகார்ச்சனை, சதுர்வேத பாராயணம், முதல் காலவெள்ளி, பூர்ணாகுதி, புனர் பூஜை, சதுர்வேத பாராயணம், மூலமந்திர ஜெபம், இரண்டாம் கால வேள்வி, திரவியாகுதி, பூர்ணாகுதி, முளைப்பாரி எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தன. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம் நடந்தது. யாகசாலை பூஜையை உசிலம்பட்டி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் அர்ச்சகர் தெய்வச்சிலை நடத்தினார். ஏற்பாடுகளை கோயில் தக்கார் அன்பரசு, யாப்செட் பிரஸ் சண்முகவேல் குழுவினர் மற்றும் மெய்யணம்பட்டி கிராம மக்கள் செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
மெய்யணம்பட்டிங்கிற கிராமம் வந்து பல பல பெருமையான பழைய காலத்து பெருமையான ஊர். அந்த ஊரில் வந்து என்னை கூப்பிட்டு ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் வந்து பாலாலயம்ங்கிறது கோவிலை புனரமைச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பையோட எடுத்துக்கடா, பழம் தேங்காய் இருக்குல்ல, அதோட
இங்கே வந்து வரும்போதே ஒரு பிள்ளையார், பழமையான பிள்ளையார் இருந்தார்.
பழம் தேங்காவோட எடுத்துக்க.
அந்த பிள்ளையாருக்கு பேரே இல்லாமல் சும்மா பிள்ளையார் சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் திருப்பி அந்த இடத்துல ஒரு பிள்ளையார் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணணும்னு சொல்லும்போது பிள்ளையார், நாகர் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணணும். அப்புறம் இங்கே சிலை வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டாங்க. இது மந்தையம்மன் சொல்லி இத்தனை வருஷமாக விளக்கு தண்டு தான் வச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. உத்தரவு கேட்டது அம்பாளுக்கு சிலை வைக்கலாம்னு சொல்லி வந்துருச்சு. அதே போல் பிள்ளையாருக்கு வந்து மெய்ப்பொருள் தந்த விநாயகர், ஊருக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி மெய்ப்பொருள் தந்த விநாயகர்னு பேர் வச்சு கரெக்டாக பாலாலயம் பண்ணி 6வது மாதம் உத்தராயண புண்ணிய காலத்தில் இன்றைக்கி துவாதசி திதியில் ஞாயிற்றுக்கிழமை கும்பாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கி கண்டிப்பாக அம்பாள் வந்து நடத்தி கொடுத்துருக்கா. ஊருடைய பெருமையும் சிறுமையும் என்னன்னா, பெருமை வந்து அம்பாளுடைய மகிமை தான். அம்பாளுடைய மகிமை பரிபூர்ணமாக இருக்குது. நான் வந்து ஆயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்கள் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பாலாலயம் பண்ணி சொன்ன நேரத்தில் சொன்ன வாக்கில் அம்பாள் வந்து நடத்தி கொடுத்துருக்கா. அது 2 கோவிலில் ஒரே நேரத்தில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சின்ன கிராமத்தில் சீரும் சிறப்புமாக நிர்வாக குழு அன்பர்களும் சரி, ஊர் பொதுமக்களும் சரி, தன உதவி பண்ணவங்களையும் சரி, தானிய உதவி பண்ணவங்களும் சரி, சரீர பிரயாசம் பண்ணவங்க நிறைய பேர் இதில். அதாவது எத்தனை தடவை என்னை பார்த்துருப்பாங்க, சிற்பியை போய் எத்தனை தடவை பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான கும்பாபிஷேகம் நடந்தேறிச்சுன்னா அது இந்த ஊர்க்காரங்களுக்கு பெருமை.
ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. அதுலேயும் இந்த சின்ன கிராமத்தில் இவ்வளவு சிறப்பாக நடக்குங்கிறத நான் உண்மையிலே எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடத்தி ஊருக்காரங்க முடித்தாங்க. இந்த ஊர் பேரும் புகழும் எல்லாமே அம்பாளுடைய அனுகிரகம் பூராமே இந்த ஊர் பொதுமக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி எல்லா அம்பாளுடைய மூலமாக ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரும் சேமமாக இருக்கணும்னு சொல்லி தனம் தானியம் பசுபுத்திர லாபம் சததம் வஸ்திரம் தீர்க்கமாய தீர்கா சித்திரஸ்து அஸ்ய வியாபாரஸ்தலே விவசாயஸ்தலே கோடான கோடி லாபார்த்த சித்திரஸ்து உத்தியோக உயர்வதி பிராப்திரஸ்து சர்வாபீஷ்ட சித்திரஸ்து.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.